உடல் எடையில் நல்ல முன்னேற்றம் தெரியறதுக்கு மிகச்சிறப்பான உடல் வாகு பெறுவதற்கு உணவு இருக்கா அப்படின்னா ரொம்ப சிறப்பாக சாப்பிட முடியும். வெள்ளை கொண்ட கடலை ஒரு கைப்பிடி எடுங்க, இரவு நேரம் ஊற வச்சுட்டு தூங்கிருங்க. ஒரு கைப்பிடி நிலக்கடலை எடுங்க, அதையும் ஊற வச்சுட்டு தூங்கிருங்க. இப்போ ஒரு கைப்பிடி நிலக்கடலை தனியாக ஊற வச்சாச்சு, ஒரு கைப்பிடி நல்லபடியான கொண்டக்கடலை ஒரு கைப்பிடி ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? பாசி பயிறு இருக்குல்ல, பச்சை பயிறு, அந்த பச்சை பயிரில் கொஞ்சம் எடுத்து அதை என்ன பண்ணணும், ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு முளை கட்டி வச்சுக்கணும். இது எப்படி முளை கட்டலான்னா, இப்போ மறுநாள் காலையில் 6 மணிக்கு இந்த உணவு நம்ம செய்ய போகிறோம்னா, முதல் நாள் காலையில் 6 மணிக்கு ஊற வச்ச பாசி பயிரை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு எடுத்து நல்லபடியாக ஒரு துணியில் கட்டி வச்சிட்டிங்கன்னா பாசிப்பயிறு முளைச்சிரும். கொண்டக்கடலை எப்போ ஊற வைக்கிறீங்களோ, நிலக்கடலை எப்போ ஊற வைக்கிறீங்களோ, அதுக்கு முன்னவே பாசிப்பயிரை ஊற வச்சு அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், முளை கட்டிடணும். இப்போ முளை கட்டுறது பாசிப்பயிறு, அதே நேரம் கொண்டக்கடலை, அதே நேரம் நிலக்கடலை, இது மூணும் ஒரே நேரத்தில் வேலை நடக்கணும். முதல் நாள் மாலை நேரம் 6 மணிக்கு. மறுநாள் காலையில் எந்திரிச்சு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் முளை கட்டி வச்சுருக்கீங்களா பாசிப்பயிறு, அதை எடுத்துக்கோங்க. இந்த நிலக்கடலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை மூணையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டுறணும். இனிப்பு தேவைன்னா பனை வெல்லம் சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். காரமாக வேணும்னா மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி அவல் எடுத்துக்கோங்க. அந்த அவலை தண்ணியில் போட்டு ஒரு அலச அலசிட்டு வடிகட்டுனீங்கன்னா அந்த அவலில் உள்ள அழுக்கும் போயிடும். அதே நேரம் அவல் ஊறி ரெடி ஆயிரும் சோறு போல். அதையும் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்குங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். கலந்து சாப்பிட்டு பாருங்கள். இயற்கை உணவு, உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். நார்ச்சத்து மிகுந்த உணவு, உடம்பை பலப்படுத்தும். பலவீனமாக யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பேராற்றல் கிடைக்கும், உடனே பலம் கிடைக்கும். அற்புத உணவு, சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். அந்த நிலக்கடலை கொண்டக்கடலை எல்லாம் மென்று அமைதியாக சாப்பிடும்போது அதிலிருந்து ஒரு பால் தன்மை உருவாகும் பாருங்க. அதை அனுபவிக்கணும், அது அப்போ தான் தெரியும். அனுபவித்து செய்யுங்க. ஆவாரம் பொட்டி குடிங்க. ஒரு 21 நாளைக்கு காலையில் காலைல ஆவாரம் பொட்டி குடிங்க, மாலை நேரமும் ஆவாரம் பொட்டி குடிங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய உணவை காலை உணவாக வச்சுக்கோங்க.
இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம்லாம் பிடிச்சது உங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி போட்டுக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை வெட்டி போட்டுக்கலாம். ரொம்ப ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு இனிமையாக இருக்கும். தேங்காய் பூ உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, அல்லது நல்ல தேங்காய் பூ கிடச்சுன்னா இது கொஞ்சம் தேங்காய் பூ கலந்திங்கன்னா இன்னமும் ருசித்தன்மை அதிகமாகும். ருசி அதிகமாக அதிகமாக சாப்பிடணும்னு தோணும். இயற்கை உணவு அப்படியே பசுமையான ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பிராண சக்தி, பிராண ஆற்றல் கிடைக்கும். பேராற்றலோடு இருப்பீங்க. இது ஒரு ஆன்மீக உணவு, அதிசிறந்த உணவு. தினசரி சாப்பிட்டு பாருங்கள். இயற்கை உணவு. உங்களுடைய உடல் எடைத்தன்மை, உங்களுடைய உடல் பலம் எல்லாமே அதிகமாகும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரவு நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் பழ உணவுகளாக மாற்றுங்க. காலை உணவுகளாக இப்போ நான் சொன்ன உணவுகளை தினசரி எடுக்க ஆரம்பிங்க. பேராற்றல் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இரவில் தூங்கி இரவில் எந்திரிங்க. டீ, காபி, பால் கொஞ்ச நாளைக்கு வேண்டாம். 21 நாளைக்கு வேலைகளை, இந்த மனசில் இருக்கக்கூடிய கோளாறுகளை கொஞ்சம் சுருக்கிக்கங்க. கவலையோட மனிதன் வாழவே கூடாது. மனிதனுக்கு கவலைங்கிறது ஒரு பெரிய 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 ஏமாற்ற செயலை கொடுக்கும். எந்த நேரமும் அவனுக்கு துன்பகரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எது குற்றம் அப்படின்னா சந்தோஷமாக வாழாததான் குற்றம். சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா குடும்பத்தில் என்னுடைய நேரடி பயிற்சி வகுப்புகள் நிறைய நடக்குது. வாங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல் இருக்குது. Singapore, Malaysia எல்லா இடங்களும் என்னுடைய பயிற்சிகள் இருக்குது. இந்தியாவிலும் என்னுடைய பயிற்சிகள் இருக்குது. வியாதியெல்லாம் குணமாகுமா இயற்கை உணவு சாப்பிட்டாலும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா, இயற்கை உணவுகள் மூலமாக குணமானவங்க வித் ப்ரூஃபோட, ஏற்கனவே சர்க்கரை வியாதி இருந்து குணமானவங்க, தைராய்டு இருக்குது, தைராய்டு குணமாயிருச்சு, இந்த இயற்கை உணவுகள் எடுத்தால் சகல வியாதியும் குணமாங்கிறதுக்கான ப்ரூஃப், எவிடன்ஸ் எல்லாமே இயற்கை உணவுகளை எடுத்து குணமானவங்க, நம்ம டயட்டை எடுத்து குணமானவங்களோட அத்தனை பேருடைய ப்ரூஃபும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கில் இருக்குது. போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நேரடியாக வாங்க.